அன்னத்துக்கு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் இருந்துட்டு நீ வீட்டுக்கு போ, நான் வந்து இப்போ என்ன வண்டியோடு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் வரும்போது வெறுங்கையை தான் வீசிட்டு வராரு. ஒரு பக்கம் அண்ணன் வீட்டுக்கு கண் கலங்கிட்டே போகும்போது சண்முகம் வந்து இப்போ என்ன கேட்குறாங்க, என்னமாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி. அந்த ஒரு டைமில் தான் வந்து இப்போ என்ன இப்போது நம்ம அண்ணன் இருந்துட்டு இந்த மாதிரி தான் கார்த்திக், அதாவது அங்கே வந்து இப்போ என்ன முனிசிபாலிட்டி ஆளுங்கள்லாம் வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே வந்து இப்போ என்ன சரியான அதிர்ச்சி நம்ம சண்முகத்துக்கு. என்னமாச்சு, எப்படி வந்து இப்போ என்ன எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதே மாதிரி சின்னத்தான் வந்து இப்போ என்ன வண்டியோட வரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. இப்போது சின்னத்தான் வந்து வராரு, ஆனால் வண்டியை காணோம், எங்கே வண்டி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இனிமேல் வண்டி கிடைக்காது, ஜப்தி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே வந்து இப்போ என்ன நம்ம அண்ணத்துக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா அந்த வண்டியில தான் வந்து இப்போ என்ன அன்னத்தோட உயிரே இருக்குது. அப்படி இருக்கும்போது வண்டி இல்லை அப்படின்னு உடனே இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. அதே மாதிரி வந்து இப்போ என்ன நம்ம சண்முகமும் இருந்துட்டு என்னப்பா கார்த்திக், அந்த கமிஷனர் அவ்வளோ ஸ்ட்ரிக்டா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு அவர் ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யாருக்குமே ஒன்றுமே புரியல. ஆனால் அன்னத்தோட வண்டி வேணும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா